நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற அந்தியூர் குருநாதர் சாமி தேர் திருவிழாவில் தாங்க இருக்கோம். இந்த அந்தியூர் தேர் திருவிழா பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தாங்க நடைபெறுது. இந்த சந்தை பார்த்திங்கன்னா வருடம் வருடம் இதே ஆடி மாதங்களில் நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா குதிரை சந்தை, மாட்டுச் சந்தை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. அதாவது குதிரை பார்த்திங்கன்னா பல லட்ச ரூபா மதிப்புடைய குதிரைகள் எல்லாமே இங்கே விற்பனைக்காக வருது. வெளி மாவட்டங்கள்லேருந்து வெளி மாநிலங்கள்லேருந்து நிறைய விவசாயிகள் வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி காங்கேயன நாட்டு மாடுகள் வேணும்னா இந்த சந்தைக்கு வந்திங்கன்னா அதிக அளவில் வாங்கிட்டு போகலாங்க. காளை கன்றுகள் வேணுனாலும் அதிக அளவில் வாங்கிட்டு போகலாம். எல்லா வீடியோ பதிவுமே நம்ம சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
ஹலோ அண்ணா, வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம், சொல்லுங்கண்ணா.
அண்ணா, இப்போ நீங்கள் குருநாதசாமி தேர் திருவிழாவுக்கு குதிரை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க,
நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க, எத்தனை குதிரை கொண்டாந்துருக்கீங்க, இது என்னென்ன விலைன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நாங்கள் திருப்பூருங்க.
சரிங்கண்ணா.
திருப்பூரில் பல்லடமுங்க.
ஓகேண்ணா.
நம்ம குதிரை வந்துங்கன்னா மார்வார் இனத்தை சேர்ந்ததுங்க.
ஓகே.
இந்தியாவிலேயே அரசர்கள் போருக்கு பயன்படுத்திய குதிரைங்க மார்வார் குதிரைகள்.
சரி, ஓகேண்ணா. ஓகே
இந்திய குதிரையிலேயே உய உயர் குதிரைன்னு வைங்களேன் மார்வார் குதிரை.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து last year indigenous art society of Tamil Nadu நடத்தின ஷோவில் வந்துங்க இதுதான் சிறந்த குண்டுங்கிற சாம்பியன் விருது கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஓ
சாம்பியன் விருது, தமிழ்நாடு சாம்பியன் விருதுங்க. அது போக ஆல் இண்டியா, அதாவது இந்தியாவில் வந்து ஒரு பதினாறு பதினேழு பிரைஸுகள் வாங்கியிருக்குதுங்க.
சூப்பர் சூப்பருங்க. சூப்பருங்கண்ணா.
நம்ம தமிழ்நாட்டை தவிர இத்தனை விருதுகள் நிறைய வாங்கியிருக்குதுன்னு வைங்களேன்.
சரிங்கண்ணா. ஓ சரிங்கண்ணா. நீங்கள் என்ன
இதனுடைய மதிப்பு வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா வருதுங்க. நான் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினுங்க.
இருபத்தஞ்சி லட்சம் நீங்கள் வந்து இருபத்தஞ்சி லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
நான் வாங்கியிருக்கிறேனுங்க.
சரிங்கண்ணா.
நீ விஸ்குன்னு என்ன விலையினாலும் கொடுக்கறது இல்லைன்னு வைங்களேன்.
ஓ அண்ணா, நீங்கள் என்ன வயசில் வாங்குனீங்கண்ணா?
நான் வாங்கினது ஒரு எட்டு வயசுல வாங்கினுங்க.
எட்டு வயசுல. இப்போ பத்து வயசு, ரெண்டு வருஷம் ஆகுது.
இவனுக்கு இப்போ பத்து வயசு ஆச்சுங்க. குதிரையினுடைய ஆயுள் காலம் வந்து முப்பத்தஞ்சு வருடங்களுங்க.
முப்பத்தஞ்சு வருஷம்.
ஆமாங்க
இப்போ வந்து எட்டு வயசுல நீங்கள் வாங்குனீங்க. எட்டு வயசுல இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, பத்து வயசு ஆகுதுங்க.
இப்போ வந்து பத்து வயசு ஆகுது. இப்போ இதோட மதிப்பு எவ்வளோங்கண்ணா இருக்கும் அப்ராக்சிமேட்டா?
இதனுடைய மதிப்புங்கிறத விடங்கன்னா இது விரும்பி வாங்கணும்னு நினைச்சு வாங்குற இதை கொடுக்குற விலை தானுங்க.
ஓ, உங்களுக்கு ஹாபி தான் இது.
இது ஹாபி தானுங்க. இது வந்து நல்ல பிளட் லைன் ஹார்ஸுங்க, ரத்னாகர் லைனும்பாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓ சரிங்கண்ணா.
இது நம்ம திருப்பூர்ல பிரசிடெண்ட்டாக இருக்காருங்க, சாரி தமிழ்நாட்டினுடைய பிரசிடென்ட் சாரு பாலாஜின்னு சொல்லிட்டுங்க.
சரிங்கண்ணா.
அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தாருங்க. அவர் ஆக்சுவலாக அவனை ப்ரீட் பண்ணக்கூடாது அந்த கமிட்டி சொசைட்டியில் இருக்கிறங்காட்டிங்க.
ஓ ஓகே ஓகேங்கண்ணா.
ஸோ அதனால வந்து அவர் கொடுக்கறக்கு பிளான் பண்ணாருங்க.
இன்ட்ரெஸ்ட் ஆகி உங்கள்கிட்ட கொடுத்தாரு.
அதனால நான் வாங்கினுங்க.
சரிங்கண்ணா. அண்ணா, இதோட குணாதிசயங்கள்னு சொல்லிருங்கண்ணா. இந்த இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா மார்வாருன்ட்டு, இந்த காதில் என்ன ஸ்பெஷலுங்கண்ணா?
ஆமாங்க. என்னங்க இந்த காது வந்து இப்படி முன்னாடி முட்டோணுமுங்க.
ஆஹா
நல்லா எம் காது முட்லினாலும் பரவாயில்ல, காது நல்லா கீழேருந்து சன்னமாங்க, நல்லா மேலே கொக்கி போட்டிருந்தா இன்னும் நல்ல மதிப்புன்னு வைங்களேன்.
ஆ சரிங்கண்ணா. ஓ, அந்த காதை வந்து ஆட்டி ஆட்டிகிட்டே இருக்கு குதிரை. என்னங்கண்ணா?
இல்லை அது வந்து பின்னாடி இப்போ பாருங்க, பின்னாடி ஆட்டுறங்காட்டி அது கொஞ்சம் பிடிக்கலின்னு அர்த்தமுங்க.
ஓ
முன்னாடி நிற்கிறது வந்து யதார்த்தமாக நார்மலாக இருந்தால் தான் முன்னாடி நிற்கும்னு வைங்களேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதான் இதோட ஸ்பெஷல். இப்போ வந்து இது ஆனா பெண்ணாங்கண்ணா?
இது ஆண் குதிரைங்க.
ஆண் குதிரை. சரிங்கண்ணா. இது வந்து மேட்டிங்க்கு நீங்கள் பண்ணுவீங்களா?
இது கவரிங். ஆமாங்க, பண்ணுதுங்க.
மேட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மேட்டிங்லாம் எவ்வளோ சார்ஜுங்கண்ணா ஒரு மேட்டிங்க்கு?
ஆமாங்க, முப்பத்தாறாயிரம் ரூபா வாங்குறோமுங்க. ஒரு குதிரைக்கு ஒன்றுக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா வாங்குறோமுங்க.
அதாவது ஒரே நாள் தான் மேட்டிங் பண்ணி அனுப்பிடுவீங்களா இல்லை?
இல்லைங்க, குதிரையினுடைய ப்ரீடிங் டைம், அதாவது வந்து மென்சஸ் டைம் அந்த மாதிரி ஏதோ சம்திங் சொல்லுவாங்க லேடிஸ், இது மாதிரி இது seven seven days to ten days இருக்குங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓ, அதாவது ஃபீமேல வந்து உங்கள் கட்டுத்தரையில் வந்து வச்சிருவாங்க, கொண்டு வந்துருவாங்க.
ஆமாங்க, கட்டுத்தரை கொண்டு வந்துருவாங்க. அங்கே கவர் வண்டிக்குங்க. ஸ்கேன் பார்த்து ப்ராப்பராக கவர் பண்ணிடுவோங்க.
ஓ, எத்தனை நாள் அது டைம் எடுக்குங்கண்ணா?
பதினாலாவது நாள் பதினாலாவது அல்ட்ரா சவுண்டில் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்குவோங்க.
அதாவது பதினாலு நாள் உங்கள் கட்டுத்தரையில் இருக்கும் ஃபீமேல், அதாவது பெண் குதிரை வந்து உங்கள் ஃபார்மில் இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
பதினாலு நாள் இருந்து அது இனம் சேர்த்துனதுக்கு அப்புறம் செக் பண்ணி அனுப்பிடுவீங்க.
பதினாலாவது நாள் ஸ்கேன் கன்ஃபார்ம் பண்ண விட்டு குதிரை செனையான விட்டு தாட்டி விட்டுருவோங்க.
ஆ ஓ
அதுக்கு தனியாக சார்ஜஸ் எல்லாம் நான் வாங்குறது இல்லைங்க. நிறைய பேர் வாங்குறாங்க.
சரிங்க. ஆ
நான் முப்பத்தாறாயிரம் ரூபா கவரிங் ஃபீஸோட சரிங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அதோட முப்பத்தாறாயிரம் ரூபா ஒரு தடவை என்ன சேர்க்கறதுக்கு, அதுவும் கன்ஃபார்ம் பண்ணியே நீங்கள் கொடுத்துருவீங்க.
கவரிங் பண்ணுறதுக்குங்க. ஆமாங்க ஆமாங்க. கன்ஃபார்ம் பண்ணுறது டாக்டருடைய டாக்டர் இதெல்லாம் அவங்க செலவுங்க.
சரிங்கண்ணா சரிங்க.
நம்ம கவரிங் மட்டும் முப்பத்தாறாயிரம் ரூபா வாங்குறோமுங்க.
ஓகே, சூப்பருங்கண்ணா சூப்பருங்கண்ணா. இப்போ நீங்கள் எத்தனை குதிரை கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
நான் இந்த ஒன்று தான் கொண்டு வந்துடுங்க.
ஒரு குதிரை தான் கொண்டாந்துருக்கீங்க.
ஏன்னா கொஞ்சம் மழையின் காரணமாக முக்கியமாக இதை டிஸ்பிளே பண்ணால் போதுன்னு சொல்லிட்டுங்க.
ஆ, உங்கள் ஃபார்மில் எத்தனை குதிரை இருக்குங்கண்ணா?
அங்கே மூணு குதிரை இருக்குதுங்கண்ணா.
மூணு குதிரை இருக்கு. அதுவும் இதே மாதிரி கலரில் இருக்கா இல்லை வேற கலரில்?
ஆமாங்க, இதே மாதிரி கருப்பில் ஒன்று இருக்குதுங்க.
சரிங்கண்ணா.
இதே மாதிரி சுத்த கருப்பில் ஒன்று இளங்குட்டி போட்டிருக்குதுங்க.
ஆஹா,
அது பொடிக்குட்டியாக இருக்கிறங்காட்டி கொண்டு வலிங்க, மழை ரொம்ப சிரமம்ங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதனால கொண்டு வலின்னு வைங்களேன்.
சரிங்கண்ணா. ஆனால் எங்கள் மக்களுக்காக இந்த தகவலை நீங்கள் அருமையாக தெரிவித்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க.
தேங்க்யூங்கண்ணா தேங்க்யூங்கண்ணா. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம இன்னைக்கு எத்தனை குதிரை நீங்கள் குருநாத சாமி தேர் திருவிழாவுக்கு கொண்டாந்துருக்கோம் சார்?
மொத்தம் ஏழுங்க, அதுல நாலு கொண்டு வந்திருக்கோமுங்க.
சரிங்க சார். ஏழு குதிரை உங்கள்கிட்ட இருக்குது, இன்னைக்கு நாலு குதிரை மட்டும் கொண்டாந்துருக்கீங்களா சார்?
ஆமா ஆமா ஆமாங்க.
சரிங்க சார். இப்போ இது எல்லாமே இப்போ சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்கீங்களா இல்லை கண்காட்சிக்கு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமா, எல்லாமே சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
சேல்ஸுக்கு தான் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா,
இப்போ இன்னைக்கு எத்தனாவது நாள் ஆயிடுச்சுங்க சார்?
இது வந்து இன்னைக்கு ரெண்டாவது நாளுங்க.
ரெண்டாவது நாளுங்க. சரிங்க சார். இப்போ இதெல்லாம் விலை கேட்டுட்டு இருக்காங்களா சார் இல்லை பார்க்குறாங்களா?
எல்லாமே விலை கேட்டுருக்காங்க.
விலை கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, குதிரை பார்க்கறக்காக வந்திருக்காங்க, அதுக்காக.
ஆ சரி சரிங்க சார். இப்போ இங்கே குதிரை பார்க்கறதுக்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல இருந்து மாநிலங்கள்ல இருந்து வராங்க சார்?
ஆ, தமிழ்நாடு முழுவதும் இருந்து வர்றாங்க, வெளி மாநிலத்திலிருந்து வர்றாங்க. கேரளா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, எல்லா இடத்துல இருந்து வர்றாங்க.
ஆ சரிங்க சார். ஓ, அதாவது வெளி வெளி மாநிலத்து மக்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியாதுங்க. வெளி மாவட்ட மக்களுக்கு என்னன்னா இங்கே வந்து இந்த மாதிரி வெளி மாநிலங்கள்ல இருந்து நிறையா வராங்களா அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது, ஒரு ஐடியா இருக்காது. அதனால நம்ம நீங்கள் சொன்னாங்கன்னா ஒரு ஐடியா அவங்களுக்கு தெரியும் சார். இப்போ இந்த இந்த குதிரை வந்து என்ன ரேட்டு சொல்கிறேன் சார்?
கண்டிப்பா கண்டிப்பா.
இது ஃபீமேல்
ஏ ஆமாங்க, இது வந்து அஞ்சு ரூபா சொல்றோமுங்க. ஃபைவ் லேக்ஸ் சொல்றோம்.
அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் சார். ஓகே. இது ஸ்பெஷல் என்னங்க சார்? இந்த குதிரையோட இந்த குதிரையோட பேர் என்னங்க சார்?
கரிக்கால் துமையத்துங்க. இந்த கலர் ரேருங்க. இது இது வந்து மாறுவாருங்க.
சரி, மாறுவாருங்க.
சரிங்க. மார்வாருங்கிறனால இந்த ஃபைவ் லேக்ஸ்.
ஆமாம்,
இதே வேற ரகமாக இருந்தால் என்ன ரேட் அந்த மாதிரி?
த்ரீ ஃபோர் டூ அந்த மாதிரி வரும்.
இது இருக்கிறதே ஹை குவாலிட்டி ஆங்க சார், எப்படிங்க சார் இருக்கு?
ஆமாம், இதை விட ஹை குவாலிட்டி எல்லாம் இருக்குது. இது வந்து medium range.
Medium sir. Sir இப்போ அந்த பிளாக்ல குதிரை என்ன சார்?
அது அது வந்து அலிசான் பிரீடுங்க.
அலிசான் பிரீடு.
ஆமாங்க, அது ஃபோர் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் சொல்கிறோங்க.
அது என்ன ப்ரைஸுங்க சார்? Four and half lakhs.
அது வந்து மேலுங்க. இது ரெண்டுமே மேலுங்க.
மேலுங்க.
அந்த ரெண்டு தான் ஃபீமேலுங்க.
சாரிங்க, ரெ ரெண்டுமே மேல். இது வந்து ஃபீமேல்.
ஆமாம், இது ரெண்டுமே ஃபீமேலுங்க.
இது என்ன ரகம் சார்?
இது வந்து நொக்கரா, ராஜஸ்தான் நொக்கராங்க.
Okay sir.
ஒன்பது சுழி அப்படிங்கிறது.
ஆஹா, சரிங்க சார்.
ஆமாங்க, ஒன்பது கண்டிஷன் கண்டிஷன்.
அதுவும் அதே ரேட் தான். இப்போ இவங்க வந்து சார் வந்து பார்க்க வந்திருக்காருங்களா?
ஆமாம், பார்க்க வந்திருக்காங்க. அது வந்து பஞ்சகல்யாணிங்க.
Okay sir.
அது வந்து ஒரு நாற்பது நாள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குங்க.
ஓ, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு.
சென குதிரைங்க.
சரிங்க சார். சார் இந்த குதிரையோட ப்ரைஸ் என்ன சார் சொல்கிறீங்க?
இது வந்து த்ரீ லேக்ஸ் சொல்கிறோமுங்க.
ஓகே.
அது வந்து டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸ் சொல்கிறோங்க.
ஓ, சரிங்க சார். சரிங்க சார், எங்களுக்காக தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிங்க, நன்றி.
Thank you.
நண்பர்களே, இந்த குதிரை சந்தை, மாட்டு சந்தையெல்லாம் பார்த்திங்கன்னா ரெகுலராக நான் வீடியோ பதிவு பண்ணிகிட்ருப்பேன். இந்த அந்தியூர் தேர் திருவிழாவோட வீடியோ பதிவு நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.